Welcome to G T S Nursery. இன்றைக்கி நம்ம வீடியோ பதிவில் பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸோட பேக்கிங் தாங்க. ஸோ ஓப்பன் பாக்ஸாக சென்ட் பண்ணக்கூடிய பார்சல் சர்வீஸ் எம்எஸ்எஸ் தான். ஸோ எம்எஸ்எஸில் ஒரு பாக்ஸ்க்கு ஒன் ஃபிஃப்டி பே பண்ணுற மாதிரி இருக்கும் கொரியர் சார்ஜ். நீங்கள் ஆஃபீஸில் பே பண்ணிக்கணும். பிளான்ஸ் வாங்கிட்டு ஆஃபீஸில் பே பண்ணுற மாதிரி இருக்கும். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா பிளான்ட்டுக்கான சார்ஜும் பேக்கிங் சார்ஜ் மட்டும் பே பண்ணணும். ஸோ என்னென்ன பிளான்ஸ் எல்லாம் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, rose collections, exotic fruit collections, medicinal plants, சாமந்தி வெரைட்டிஸ், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டெசி வெரைட்டிஸ் அப்படின்னு சொல்லி எல்லா வெரைட்டிஸுமே மேக்ஸிமம் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஜாஸ்மின் வெரைட்டிஸ்லாம் பார்த்திங்கன்னா பல்காக நம்ம கொடுத்துட்ருக்கோம் ஹோல்சேல் ப்ரைஸில். ஸோ நீங்கள் சிங்கிள் பிளான்ஸ் வேணும்னாலும் புக் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு நடவைக்கு வேணும் அப்படின்னா இன்னும் ப்ரைஸ் கம்மியாக உங்களுக்கு பண்ணி தருவோம். ஸோ இன்றைக்கி எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸில் அனுப்பின பிளான்ஸ் எல்லாம் வந்து எங்கெங்கெல்லாம் சென்ட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, பாண்டிச்சேரி, ஹைதராபாத் இந்த ஏரியாலலாம் வந்து எம்எஸ்எஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ எங்கள் ஏரியாவில் எம்எஸ்எஸ் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது. நான் எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் மொபைல்லேயே கூகுளில் போயிட்டு நியர்பை எம்எஸ்எஸ் ஆஃபீஸ் அப்படின்னு போட்டிங்கனாவே உங்களுக்கு உங்கள் நியரில் இருக்கிற எம்எஸ்எஸ் ஆஃபீஸோட லொக்கேஷன் வித் ஃபோன் நம்பரோட உங்களுக்கு காட்டும். ஸோ அதில் நீங்கள் கால் பண்ணி கேட்டுட்டு கூட நீங்கள் பிரான்ச் அவைலபிள் இருக்கான்னு கேட்டுட்டு கூட புக் பண்ணிக்கலாம். ஸோ எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு பாக்ஸ்க்கு ஃபைவ் கேஜ் கவர் பிளான்ஸ் அப்படின்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் பிளான்ஸ் வைக்க முடியும். மதர் பிளான்ட்லாம் ஃபோர்டீன் இன்ச் பாட் பிளான்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பிளான்ஸ் தான் வைக்க முடியும். அதுவே எயிட் இன்ச் பாட்டில் இருக்கிற பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மதர் பிளான்ட் அது பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஆர் த்ரீ பிளான்ட்ஸ் வைக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஒரு பாக்ஸில் ஒரு பிளான்ட் வச்சுருந்தாலும் ஒன் ஃபிஃப்டி கொரியர் சார்ஜ் வாங்குவாங்க. அதுவே நீங்கள் சிக்ஸ் பிளான்ட்ஸ் வாங்கினாலும் ஒரு பாக்ஸ்க்கு ஒன் ஃபிஃப்டி தான் கொரியர் சார்ஜ் வரும். இதுதான் இதோட பெனிஃபிட்ஸ் எம்எஸ்எஸில். ஸோ ப்ரொஃபஷ்னல்லையும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ப்ரொஃபஷ்னல் அப்படிங்கிறது all over India home delivery available. Soil remove பண்ணி க்ளோஸ் பாக்ஸாக சென்ட் பண்ணுவோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வெயிட்டு கணக்கு. ஸோ வித்தின் தமிழ்நாடு அப்படின்னா மினிமம் சார்ஜ் சிக்ஸ்டி ருபீஸ் வரும். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் கேஜிக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கொரியர் சார்ஜ் வரும். ஓகே, இப்போ யார் யார் எங்கெங்கெல்லாம் இருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சும்மா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பார்சல் பார்த்தீங்கன்னா கர்நாடகா எம்மாப்பூர் போயிட்டுருக்கிற பார்சல். இவங்க பார்த்தீங்கன்னா சாமந்தி காம்போ ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த பார்சல் எங்கே போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருதுநகருக்கு. நெக்ஸ்ட் இந்த பார்சல் எங்கே போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருதாச்சலம் எம்எஸ்எஸ்க்கு போயிட்டுருக்கு. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா செண்பகம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெடிசினல் பிளான்ஸு, வாடாமல்லி எல்லாம் புக் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த பார்சல் பார்த்தீங்கன்னா ஈரோடு பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டுருக்கு. இவங்க budget friendly mother plant collections book பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த பார்சல் எங்கே அனுப்பிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை அடையாருக்கு போயிட்டுருக்கு. இவங்க பார்த்தீங்கன்னா ட்ரீ ரோஸ் கலெக்ஷன்ஸ் புக் பண்ணியிருக்காங்க. ஸோ மூணு ட்ரீ ரோஸ் இருக்குது இதில். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃபாக உங்களுக்கு வந்து எந்த டேமேஜும் ஆகாத மாதிரி ரோல் பண்ணி அனுப்பிச்சிட்ருக்கோம். கிரிக்கிரி ரோஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரே செடியில் க்ரீன் ரோஸும் இந்த பட்டர்ஃப்ளை ரோஸும் இருக்குது, single petal row rose. Next பார்த்தீங்கன்னா காஷ்மீரி ரோஸ் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸில் சென்னை அடையாருக்கு போகிற பார்சல் தான். ஆம், சௌந்தர்ய செண்பகம் எல்லோ கலர், அப்புறம் கிரிக்கிரி ரோஸ் மாதிரி ரெட்டு கிரீப்பர் ரோஸ், சாரி கிரிக்கிரி இல்லை ரெட்டு கிரீப்பர். நெக்ஸ்ட் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா செண்பகம் எல்லோ கலர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ட்ரீ ரோஸில் ரெட்டு க்ரீப்பர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிளாக் ட்ரீ ரோஸ் இந்த பிளான்ஸ்லாம் இருக்குது. அது கூட பார்த்தீங்கன்னா வந்து இவங்க five K G cover plants rose plants எல்லாம் வந்து புக் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக இவங்களுக்கு ஃபோர் பாக்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் இந்த பார்சல் எங்கே போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாரூருக்கு போய்கிட்டு இருக்கிற பார்சல். இவங்க ரோஸ் கலெக்ஷன், சாமந்தி கலெக்ஷன்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா செண்பகம் இதெல்லாம் வந்து புக் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த பார்சல் பார்த்தீங்கன்னா காரைக்குடிக்கு போயிட்டுருக்கு. இவங்க டெசி காம்போ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேலியா காம்போ. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்னோ ரோஸ் எல்லாம் புக் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த பார்சல் பார்த்தீங்கன்னா ஹெப்பல் போகுது. ஸோ இவங்களோட பிளான்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஸ் கலெக்ஷன்ஸ்லாம் மிக்சடாக புக் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த பார்சல் பார்த்தீங்கன்னா சங்கரன் கோயில் எம்எஸ்எஸ்க்கு போகக்கூடிய பார்சல். டேலியா காம்போ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆம், சௌந்தர்ய செண்பகம், சாமந்தி காம்போ இதெல்லாம் புக் பண்ணியிருக்காங்க. இந்த பார்சல் பார்த்தீங்கன்னா கடலூர் எம்எஸ்எஸ்க்கு போகுது. ரோஜா மல்லி பிளான்ட்டு, ஷவுன் சாரி எல்லோ செண்பகம், ரோஸ் மிக்ஸ் உரம் இதெல்லாம் புக் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த பார்சல் பார்த்தீங்கன்னா சங்கரன் கோயில் எம்எஸ்எஸ்க்கு போகுது. தென் சாமந்தி காம்போ புக் பண்ணியிருக்காங்க. ஒழுகுனாச்சேரி எம்எஸ்எஸ்க்கு போகக்கூடிய பார்சல். இவங்க பார்த்தீங்கன்னா சாமந்தி காம்போ புக் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த பார்சல் பார்த்தீங்கன்னா சென்னை அம்பத்தூருக்கு போகுது. இவங்க ரெட் சாயில் ஆட்டு தொழு உரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமந்தி காம்போ புக் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த பார்சல் பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை எம்எஸ்எஸ்க்கு போகுது. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா டோட்டலாக பன்னீர் rose fourteen inch pot mother plant ரெண்டு, dahlia combo five plants. Next பார்த்தீங்கன்னா black magic rose mother plant ரெண்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரீ ரோஸ் கலெக்ஷன்ஸில் ரெண்டு பிளான்ட்ஸும் புக் பண்ணியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மருகு மதர் பிளான்ட் ஒன்று புக் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக சிக்ஸ் பாக்ஸாக வச்சுருக்கோம். உடுமலைப்பேட்டைக்கு போய்கிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் இந்த பார்சல் பார்த்தீங்கன்னா செங்கம் போயிட்டுருக்கு. ஸோ இது மாதிரி தான் ஒவ்வொருத்தரோட பிளான்ஸும் பேக் பண்ணி அனுப்பிட்டுருக்கோம். நீட்டாக எல்லாரோட பிளான்ஸ்லேயும் வந்து ஃப்ளவர்ஸோட ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக பேக் பண்ணி அனுப்பிச்சிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கும் எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸில் பிளான்ஸ் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். என்ன கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் என்னோடய வாட்ஸ்அப் கேட்லாகில் செக் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா உங்களுக்கு தே வேறு ஏதாவது கலெக்ஷன்ஸ் புதுசாக தேவைப்படுது அப்படின்னாலும் என்கிட்ட சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக கொண்டு வர ட்ரை பண்ணுறேன்.
இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்டுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வீடியோஸ் போட போட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் பார்த்து வேணுங்கிற கலெக்ஷன்ஸை புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா fourteen inch pot mother plant collections. So செடியே உங்களுக்கு வளர்க்க தெரியாது அப்படின்னா கூட ரொம்ப ஈஸியாக மெயின்டைன் பண்ணுற மாதிரியான சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஃபோர்டீன் இன்ச் பாட்டில் கொண்டு வந்திருக்கேன். ஸோ அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப பெரிய பிளான்ட்டாக இருக்கும், புஷியாக இருக்கும், ஒரு ஒன் இயர் பிளான்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? One year one and half year plant.